தேவன் உங்களை உயர்த்தி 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 உங்களை சாட்சியாக நிறுத்தப் போகிறார். நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு நிகரான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ஆமென். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்க வாழ்க்கையில எண்ணி முடியாத அதிசயத்தை செய்ய நினைத்திருக்கிற போது எந்த மனுஷனால் அது தடுத்து நிறுத்தவிட முடியும்? நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், துதிக்கணும், ஸ்தோத்திரம் பண்ணணும், ஆராதிக்கணும். கர்த்தரை நம்பி விசுவாசத்தோடு முழங்கால் படியிட்டு கர்த்தருக்கு முன்பாக காத்து கொண்டு இருக்கிற போது தேவனே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர். ஆமென். சொல்லுங்க, அப்பா நீ செய்ய நினைத்தது தடைபடாதப்பா. இவ்வளவு போராட்டத்தின் மத்தியிலும் கூட தேவனாகிய கர்த்தர் இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், தேவ பிள்ளைகளே, அருமையான தேவஜனமே, வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் அவர் மகிமை உள்ளவர், அவர் ஆசீர்வதிக்கிறவர், அவர் உயர்த்துகிறவர். ஆமா, இந்த ஜனவரி மாசத்துல கர்த்தருக்காக ஒப்பு கொடுங்க, அர்ப்பணியுங்க. தேவன் ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவர். ஆமென். ஆம் தேவஜனமே, நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும் என்று சொல்லி வாக்கு கொடுத்த தேவன்தான் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். கலங்காதீங்க, திகையாதீங்க. தேவனாகிய கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. எப்போதுமே விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு கூட அப்பா சமூகத்துல இருங்க. தேவனே, நீர் எனக்கு எல்லாமுமானவர் அப்பா, நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். எங்கள் தகப்பன் அப்பா யோபு எங்களுக்கு முன்பாக சாட்சியாய் வாழ வைத்து போயிருக்கிறார். ஆமாம் தானே? யோபு சாட்சியாக தானே வாழ்ந்திருக்கிறார். எவ்வளவு உபத்திரமத்தின் மத்தியிலும் கர்த்தரை நம்பி மிகுந்த கம்பீரத்தோடு கர்த்தர் கொடுத்த